Hi guys, இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ வந்து நம்ம siruvapuri கோவிலுக்கு போகிறது வழக்கம். சரி ஓகே, இப்போ எப்போதும் யூஸ்வலாக அவங்க மட்டும்தான் போயிட்டு வருவாங்க. இப்போ ஃபேமிலியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பி போனோம். இப்போ வந்து அதிகமாக கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் விடாமல் எல்லாமே பேக் என்ட்ரன்ஸில் தான் எல்லாருமே போயாகணும். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் விளைஞ்ச காய்களை, இயற்கை விதமாக விளைஞ்ச காய்கறிகளை அங்கே வச்சுருப்பாங்க. நீங்கள் வேணும்னா வாங்கிக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு அங்கே வந்து ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். நான் சும்மா பங்கனப்பள்ளி மாம்பழம் எவ்வளோங்க கிலோ அப்படின்னு கேட்டதுக்கு 150 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏரியாவில் பார்த்திங்கன்னா வெறும் 100 ரூபா தான். சரி, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே தான் என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறோம். போய் பார்த்தாக்கா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஃப்ரைடே வேறு, முருகர் கோவில் வேறு, செம்ம கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். யாராச்சும் நீங்கள் இங்கே வராமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. இங்கே வேண்டுனது எல்லாம் நிறைவேறுது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. நாங்களும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம். கடவுள் அதை நிறைவேற்றுறாரா இல்லையா அப்படிங்கிறத நான் வந்து நிறைவேற்றினதுக்கு அப்புறமா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் லைன்லலாம் போகல. ஏன்னா பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஒன்று தான், வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் வந்து நார்மல்லையே போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் போய் கொஞ்ச நேரத்துக்குலாம் சாமி தரிசனம் நல்லாவே பண்ணிட்டோம். நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணி சுற்றி வந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ வந்து இங்கே உளுந்து கும்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். வந்து எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.